لله. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما عمل ابن آدم من يوم النحر أحب إلى الله من إهراق الدم، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسول النبي صلى الله عليه وسلم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக மார்க்கம் முழுமை பெற்ற நாள் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்கிருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான துல்ஹஜ் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். துல்ஹஜ் மாதம் இஸ்லாத்தின் முக்கியமான கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு புனிதமான மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய நாட்களில் முக்கியமான நாட்களாக இருக்கின்றது. குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 9, 10 நாட்கள் இருக்கிறது ஹஜ்ஜுடைய மிக மிக முக்கியமான நாட்களாக இருக்கின்றது.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக, ஹஜ்ஜை மப்ரூர் ஆக்கியருள்வானாக. அந்த ஹஜ்ஜுடைய பரக்கத்தை கொண்டு உலகம் முழுவதிலும் அல்லாஹ் தாலா ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நமக்கும் ஹஜ்ஜை நசீபாக்கி தந்தருள்வானாக என்று துஆ செய்வதுடன், ஹஜ்ஜு என்பது ஹஜ்ஜுடைய வரிசையிலே ஒவ்வொரு வருஷம் ஹஜ்ஜை செய்கின்றார்கள். இந்த ஹஜ்ஜுடைய வரிசையில் ஹஜ்ஜத்துல் வதா என்று ஒரு ஹஜ் இருக்கிறது. இஸ்லாம் வரலாற்றில் ஹஜ்ஜத்துல் வதா என்று ஒரு ஹஜ். ஹஜ்ஜத்துல் வதா என்றால் விடை பெறக்கூடிய ஹஜ் என்று அர்த்தம். அது அந்த ஹஜ்ஜை ஏன் ஹஜ்ஜுல் வதா என்று சொல்லுகின்றோம், விடை பெறக்கூடிய ஹஜ் என்று சொல்லுகின்றோம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வருஷத்தில் ஹஜ்ஜு செய்தார்களோ அந்த ஹஜ்ஜுக்கு பெயர் தான் ஹஜ்ஜத்துல் வதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 10வது வருஷத்தில் சுமார் ஏறத்தாழ 1.5 லட்சம் சஹாபாக்களுடன் மதீனாவிலிருந்து புறப்பட்டு மக்காவிற்கு ஹஜ்ஜு செய்ய சென்றார்கள். அந்த ஹஜ்ஜிலே ஹஜ்ஜுடைய நாட்களில் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கக்கூடிய அரஃபாவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 1.5 லட்சம் சஹாபாக்கள் மத்தியிலே மிக முக்கியமான ஒரு பயானை செய்தார்கள், முக்கியமான ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரைக்கு பெயர் வரலாற்றிலே இறுதி நபியின் இறுதி பேர் என்று சொல்றாங்க. அந்த ஹஜ்ஜுக்கு பேர் தான் ஹஜ்ஜத்துல் வதா, விடை பெற்ற ஹஜ். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வருஷம் ஹஜ்ஜு நிறைவேற்றிய பிறகு 3வது மாதத்தில் இந்த உலகத்தை விட்டு விடை பெற்று சென்றார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவின் மூலமாக உலகத்திலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம் என்ற அறிகுறிகள் தென்பட்டு விட்டன. பொதுவாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரம் வந்துவிட்டால் அல்லாஹ் தஆலா சில அறிகுறிகளை அவர்களுக்கு காட்டுவான்.
நல்லடியார்களுக்கு அந்த அறிகுறிகளை அவர்கள் புரிந்து கொண்டு, நாம் உலகத்திலிருந்து செல்ல போகிறோம் என்று புரிந்து கொண்டு தன்னுடைய பொறுப்புகள் எல்லாம் முழுமையாக நிறைவேற்றி விடுவார்கள். கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு, யார்கிட்டையாவது தப்பு செய்தால் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு ஃப்ரீயாக ஆயிட்டு அல்லாஹ்வுடைய நல்லடியாராக, அல்லாஹ் திருப்தி பெற்றவராக இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு பயணத்திற்கு தயாராக விடுவார்கள் நல்லடியார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இறைநேசர்கள், அவுலியாக்கள், நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா நிச்சயமாக அறிகுறிகளை காண்பித்து விடுவார். அதுவும் நமது நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் அல்லவா? அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அறிகுறிகளை அறிவித்து விட்டார். இன்னும் சில நாட்களில், சில மாதங்களில் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறீர்கள் என்பதற்குரிய அறிகுறிகள் தென்பட்டு விட்டன. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜ்ஜிலே எல்லா சஹாபாக்களும் கூடியிருக்கிறார்கள் அல்லவா? 1.5 லட்சம் சஹாபாக்கள் அரஃபா மைதானத்தில். அப்பொழுது மிக முக்கியமான ஒரு உரையை நிகழ்த்துகின்றார்கள். அந்த உரையை பற்றி எப்படி சொல்லப்படுகிறது சொன்னால் பயான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயதில் நபித்துவம் கிடைத்தது. அப்போ 40 வயதிலிருந்து 63 வருஷங்கள் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தாங்க. அந்த 23 வருஷம் இருக்கிற அல்லவா, அந்த 23 வருஷத்தில் என்னென்ன சொல்லியிருக்கிறார்களோ, என்னென்ன விளக்கியிருக்கின்றார்களோ, என்னென்ன செய்து காட்டியிருக்கின்றார்களோ அவை அனைத்தையும் ஒன்று திரட்டி ஒரு தொகுப்பாக அதனுடைய சாராம்சமாக எல்லாத்தையும் அதில் சொல்லிட்டாங்க. 23 வருஷத்தில் அவர்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் ஒன்று திரட்டி அதனுடைய சாராம்சத்தை முழுமையாக அதில் சொல்லிவிட்டார்கள். ஏன் சொன்னா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாஹ் பற்றி இப்படி சொல்லுகின்றான் குர்ஆன் ஷரீஃபிலே, ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. ரசூலுல்லாஹ்வை நாம் அனுப்பியிருக்கின்றோம். அவர்களுக்கு 4 பொறுப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கான். குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகிற 4 பொறுப்பு. என்ன 4 பொறுப்பு? மக்களை சீர்திருத்த வேண்டும். எப்படி சீர்திருத்த வேண்டும்? வயுஅல்லிமுஹுமுல் கிதாப், குர்ஆன் ஷரீஃபை அவர்களுக்கு ஓதி காட்ட வேண்டும். ஓதி காட்டி குர்ஆனை நீங்கள் இப்படித்தான் ஓதணும் அப்படின்னு குர்ஆனை முதல்ல கற்றுக் கொடுக்கணும்பாங்க. அப்புறம் வயுஸக்கி, அவர்களை மனதை சுத்தப்படுத்துவார்கள். அடுத்து வயுஅல்லிமுஹுமுல் கிதாப, குர்ஆன் ஷரீஃபுடைய விளக்கத்தை சொல்லித் தருவார்கள், சொல்லித்தர வேண்டும். மூணாவது ஒன்று ஓதி காட்டணும், அதற்கு பிறகு விளக்கம் சொல்லணும். அதற்கு பிறகு வல் ஹிக்மா, ஹிக்மத் என்ற ஞானங்களையும் சொல்லிக் கொடுக்கணும். இந்த நான்கு விஷயங்களை அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் பொறுப்பு கொடுத்து அல்லாஹ் தஆலா அனுப்புனா அப்படி குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி காட்டுகின்றார். ஹுவல்லஸி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப் வல் ஹிக்மா. இந்த நாலு பொறுப்பு கொடுத்து அனுப்புனார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாலு பொறுப்பையும் முழுமையாக நிறைவேற்றினார்கள். இந்த 23 வருஷத்துல குர்ஆனை கற்றுக் கொடுத்தாங்க, குர்ஆனுடைய விளக்கத்தையும் முழுமையாக சொல்லிக் கொடுத்துட்டாங்க, சஹாபாக்களுடைய மனசை சுத்தப்படுத்தினாங்க, பக்குவப்படுத்தி விட்டார்கள், ஹிக்மத்தை சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். அப்ப சொல்லிட்டு அன்றைய தினத்தில் அரஃபா மைதானத்தில் நீண்ட ஒரு பயானை செய்து முடித்த பிறகு சஹாபாக்கள் கேட்டாங்க, சஹாபாக்களே, நான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் முழுமையாக சொல்லிவிட்டேனா? எல்லா விளக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டேனா? எல்லா சஹாபாக்களும் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எல்லாம் நீங்கள் எனக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு முழுமையாக எங்களுக்கு இஸ்லாத்தை விளக்கி கொடுத்து விட்டீர்கள். தீன் என்றால் என்ன, நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முழுமையாக நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டீர்கள். அப்புறம் ரசூல்லா திருப்தி ஆயிடுச்சு. அப்போ என்னுடைய பொறுப்பு நிறைவேற்றி விட்டேன். அப்போ ரசூல்லா வானத்தின் பக்கம் ஷஹாதத் கலிமா உயர்த்தி, யா அல்லாஹ், நான் நீ கொடுத்து அனுப்பிய பொறுப்பை முழுமையாக நிறைவேற்றி விட்டேன் என்பதற்கு நீ சாட்சியாக இருப்பாயாக என்று மூன்று முறை சொல்லிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த முழுமையான பொறுப்பை நிறைவேற்றி விட்டார்கள் என்பதை அல்லாஹ்வும் கபூல் செய்து கொண்டான், அல்லாஹ் ஒத்துக்கிட்டான். அப்பொழுதுதான் இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். ஜிப்ரீல் இஸ்லாம் வராங்க. பயானின் ஆரம்பத்தில் நான் ஓதி ஆயத்து இருக்கிறது அல்லவா, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த ஆயத்தில் எல்லாம் மூன்று விஷயத்தை சொல்லுகின்றார். ஒன்று என்ன, அக்மல்து லக்கும் தீனக்கும், நான் உங்களுடைய தீனை காமிலாக, முக்கம்மலாக, பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன். முழுமை ஆயிடுச்சு, உங்க பொறுப்பு நீங்கிடுச்சு. வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை நான் முழுமையாக கொடுத்து விட்டேன். மூன்றாவது, வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, நான் இஸ்லாத்தை பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் தாலா சர்டிபிகேட் கொடுத்து இந்த ஆயத்தை இறக்கினான். இது எப்போ இறங்குச்சுங்க? அரஃபா தினத்தில் அன்று இறங்கியது. எனவே இன்று என்னங்க நமக்கு இன்று என்ன அரஃபாவுடைய தினம். எனவே அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று நிகழ்த்திய அந்த உரையை நாம் இன்று கவனத்தில் கொண்டு வர வேண்டும். எவ்வளவு முக்கியமான உரை என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்களிடத்திலே, சஹாபாக்கள், நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை மிக மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். கவனமாக கேட்டு மனதில் பதிய வைத்து நீங்களும் அமல் செய்து கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் பொறுப்பு படைச்சாங்க.
அந்த நீண்ட உரையில் மிக மிக முக்கியமான விஷயங்கள் சொன்ன ரசூலுல்லாஹ், இப்பொழுது நான் அதிலிருந்து ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகப்படுத்துகிறேன். எல்லாரும் சொல்ல முடியும், நேரம் இல்லை. மிக மிக முக்கியமானது, அதை ஒன்றை ஃபாலோ பண்ணனால போதும், அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். என்னன்னு சொன்னார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்றைய அரஃபா தினத்தில், சஹாபாக்களே, மோமின்களே, இந்த நகரம் எந்த நகரங்க? ஹஜ் செய்யப்பட்ட நகரம் எதுங்க? மக்கா. இந்த மக்கமா நகரம் எவ்வளவு புனிதமானது என்று உங்களுக்கு தெரியும். எவ்வளவு புனிதமானது? இந்த மக்கமா நகரத்தில் தான் அல்லாஹு தாலா முதல் இல்லமாகிய காபத்துல்லாவை அல்லாஹு தாலா நிர்ணயித்தான். எப்படிப்பட்ட காபத்துல்லா? அந்த காபத்துல்லாவில் சொல்லுகின்றான், ஃபீஹி ஆயாத்தும் பையினார். இந்த காபத்துல்லாவிலே, இந்த மக்காவிலே பல்வேறு அத்தாட்சிகள் இருக்கின்றன. இந்த காபத்துல்லாவில் 120 ரஹமத்துகள் இறங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு தொழுகை தொழுதால் ஒரு தொழுகைக்கு 1,00,000 நன்மை இருக்கிறது. இந்த நகரம் பாதுகாக்கப்பட்ட நகரம் என்றெல்லாம் இந்த மக்கமா நகரத்தை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிறார் அல்லவா? அப்ப இந்த நகரம், இந்த மக்கமா நகரம் எவ்வளவு புனிதமானது. இரண்டாவது, இந்த மாதம் எவ்வளவு புனிதமானது. எந்த மாதம்? துல்ஹஜ் மாதம். இந்த துல்ஹஜ் மாதம் எவ்வளவு புனிதமானது என்று சொன்னால், குறிப்பாக இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் ஒவ்வொரு பகலும் ஒரு வருஷத்திற்கு சமமானது. பகலிலே ஒரு நோன்பு வைத்தால் ஒரு வருஷம் நோன்பு வைத்த நன்மை. ஒவ்வொரு இரவும் லைலத்துல் கத்ர் இரவுக்கு சமமானது. அவ்வளவு புனிதமான ஒரு மாதம். அப்போ புனிதமான நகரம், புனிதமான மாதம். இன்னும் இந்த நாள் அரஃபாவுடைய நாள் புனிதமானது. எந்த அளவுக்கு புனிதமானது? ஹதீஸில் வருகிறது, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த அரஃபா நாளில் சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு வேறு எந்த நாளிலும் சந்தோஷப்படுவதில்லை. அவ்வளோ அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். இந்த அரஃபா நாளில் அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கின்ற அளவுக்கு வேறு எந்த நாளிலும் மன்னிப்பதில்லை. அப்படிப்பட்ட புனிதமான நாள். அப்ப சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த நகரம் எவ்வளவு புனிதமானதோ கண்ணியமானதோ, இந்த மாதம் எவ்வளவு புனிதமானதோ கண்ணியமானதோ, இந்த நாள் எவ்வளவு புனிதமானது கண்ணியமானதோ, இதை விட, எப்படிங்க, இதை விட, இந்த நகரத்தை விட, இந்த மாதத்தை விட, இந்த நாளை விட ஒரு மோமினுடைய கண்ணியம் அல்லாஹ் இடத்திலே மிக அதிகமாக இருக்கு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ மக்கமா நகரத்தை விட, துல்ஹஜ் மாதத்தை விட, அரஃபா நாளை விட ஒரு மோமியனுடைய கண்ணியம் இருக்கிறது அல்லாஹ்விடத்தில் மிக மிக கண்ணியமானது. எது சொன்னாங்க? ஒவ்வொரு மோமினையும் நாம் மதிக்கணும், மதிக்க கற்றுக்கணும்.
எவ்வளோ தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், மோமினை கண்ணியப்படுத்தலைன்னு சொன்னால் பிரயோஜனமே இல்லை. அப்போ ஒரு மோமினுடைய கண்ணியம் எப்படின்னு சொன்னால், எந்த அளவுக்கு மோமினுடைய கண்ணியம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள், இந்த உலகம் இயங்குவதே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருப்பதே மோமின்களை வைத்துத்தான். எப்பொழுது இந்த உலகத்தில் ஒரு மோமின் கூட இல்லாமல் போய்விடுவாரோ, மோமின் அல்லாதவர்கள் எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, ஒரு மோமின் கூட இல்லை என்றால் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை அழித்து விடுவான். அன்றுதான் கியாமத்து வரும். ஒரு மோமின் இருந்தால் கியாமத் வராது. அப்ப இந்த உலகத்தினுடைய இயக்கமே மோமினை வைத்துத்தான். அப்போ ஒரு மோமினுக்கு அல்லாஹ் தாலா அவ்வளவு கண்ணியம் கொடுத்திருக்கின்றார். இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எவர் ஒருவர் ஒரு மோமினை அல்லாஹ்வுக்காக நேசிக்கின்றாரோ, உலக ஆதாயத்துக்காக அல்ல, இவர் அல்லாஹ்வுடைய மோமின், அல்லாஹ்வில் ஈமான் கொண்டிருப்பவர், அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் என்ற அந்த கண்ணியத்தோடு ஒரு மோமின் இன்னொரு மோமின் நேசித்தால் நேசிப்பவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறார் என்று சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முற்காலத்தில் ஒரு மனிதர் ஒரு ஊருக்கு செல்லுகின்றார். தன்னோட ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு பயணமாகிறார். அப்படி பயணமாகும் பொழுது எதற்கு போறான்னு சொன்னா, அடுத்த ஊர்ல ஒரு மூமினை சந்திப்பதற்காக செய்கிறார். முசாஃபா செய்வதற்காக, சந்திப்பதற்காக. ஒரு ஈத் அன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம்ல, அந்த மோமினை சந்திப்பதற்காக செல்கின்றார். அப்ப அல்லாஹு தாலா ஒரு மலக்கை அனுப்பி அவர் செல்லுகின்ற பாதையிலே அமர வைக்கின்றார், மனித உருவத்திலே. அப்போ அவர் உட்கார்ந்திருக்கார். அந்த மனிதர் கடந்து செல்கின்றார். அப்பொழுது அந்த மலக்கு கேட்குறாரு, எங்கே போறீங்க? இங்கே தூரமாக தூரமாக போகிற மாதிரி இருக்கு, பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. என்ன விஷயம்? ஒரு மோமினை சந்திப்பதற்கான சகோதரரை சந்திப்பதற்காக செல்கின்றேன். என்ன காரணம்? ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கிறதா? அவர் என்னங்க உங்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கா? நீங்கள் ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கா? எதுவுமே இல்லை. கொடுக்கல் வாங்க எதுவுமே இல்லை. துன்யாவுடைய எந்த காரணம் இல்லை. அவர் மீது நான் மஹப்பத் வைத்திருக்கிறேன். அவர் மோமின் என்பதற்காக மஹப்பத் வைத்து அவர் சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்ப எதுக்கு போறாருங்க? மோமினை அல்லாஹுக்காக மஹப்பத் வைத்து சந்திக்க செல்கிறார். அப்ப அந்த மலக்கு சொல்றார், நான் அல்லாஹ்வுடைய மலக், அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கின்றான் உங்களுக்கு நற்செய்தி சொல்வதற்காக. நீங்கள் எப்படி அவர் நேசிப்பதற்காக செல்லுகின்றீர்களோ அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான் என்ற சுப செய்தியை சொல்வதற்காக என்னை அனுப்பி வைத்தார் சொன்னார்.
அப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, பெருநாள் அன்னைக்கு எல்லாரும் சந்திக்கிறோமா? நமக்கு வேண்டப்பட்டவங்களோடு சந்திப்போம். நான் அவன் முகத்தில் முழிக்க மாட்டேன்ப்பா, தோல்ந்துட்டு இப்படி திரும்பி போகிறார், இவர் இப்படி திரும்பி போகிறார். பள்ளிவாசலில் கூட, நல்ல நாளில் கூட உறவினர்களை, சொந்தக்காரர்களை, நண்பர்களை, சின்னவர் பெரியவர்களை, பெரியவர் சிறுவர்களை. அப்போ என்னங்க, நல்லா எவ்வளோ ஒரு மோமின் கண்ணியம் எவ்வளோ பெரிய வச்சிருக்கான் பாருங்க. அப்போ என்ன பிரயோஜனம்? மோமினை கண்ணியப்படுத்தினா அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவார், மோமினை அலட்சியப்படுத்தினா அல்லாஹ் உங்களை அலட்சியப்படுத்தி விடுவார். எவ்வளோ முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் சொல்லியிருக்காங்க பாருங்க ரசூல்லா. 23 வருஷத்தில் எவ்வளோ விஷயம் இருக்கிறாங்களோ அதில் மிக மிக முக்கியமான விஷயங்களை பொறுக்கி சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. அப்போ இந்த அரஃபா தினத்தில் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக முக்கியமான சொன்னாங்க, மோமினை கண்ணியப்படுத்துங்க. இந்த மக்காவை விட, காபத்துல்லா விட, துல்ஹஜ் மாதத்தை விட, அரஃபா நாளை விட உயர்ந்த கண்ணியத்தை அல்லாஹ் மோமினுக்கு வைத்திருக்கிறார் சொல்லியிருக்கிறார். எனவே நாம் என்ன செய்யணுங்க? மோமினை கண்ணியப்படுத்தணும், மஹப்பத் வைக்கணும், ஒருவருக்கு ஒரு பாசத்தோடு இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். எனவே இன்றைய அரஃபா தினத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்திய அந்த உரை நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும், இன்றும் பதிய வேண்டும், என்றும் பதிந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தினத்தில் அதை நாம் நினைவு கூறுகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் மோமின்களை கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்வதோடு, அடுத்து இன்று 9வது நாள், நாளைக்கு 10வது நாள். 10வதுல மிக மிக முக்கியமான நமக்கெல்லாம் தெரிஞ்சது என்னங்க? என்ன செய்யணுங்க? என்ன செய்யணும்? மிட்டகானா பிரியாணி, குர்பானி கொடுக்கணும். என்ன செய்யணுங்க? குர்பானி கொடுக்கணும். வசதி உள்ளவர்கள் கொடுப்பது கடமை, கட்டாயம் கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வசதி இருந்தும் குர்பானி கொடுப்பதற்கு வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுப்பதை அலட்சியப்படுத்தி விட்டு குர்பானி கொடுக்கவில்லையோ அப்படிப்பட்டவர்கள் எங்களுடைய ஈதுகாவுக்கு வரவானான்னு சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். வசதி இருந்து எவ்வளோ வசதி இருக்கணும்? 87 கிராம் தங்க நகை கோல்டு இருக்குது, அவர் மீது கடமை 87 கிராம். அல்லது 612 கிராம் வெள்ளி இருக்குது, அவர் மீது குர்பானி கொடுக்கணும். அல்லது காசு இருக்குது, எவ்வளோ காசு இருக்குது? 612 கிராம் வெள்ளி அளவிற்கு ரொக்க கேஷ் இருக்குது. இப்போ ஒரு கிராம் வெள்ளி எவ்வளோங்க? நீங்களே சொல்லுங்கள் ஹதரத். எல்லாம் 114 ரூபா ஒரு கிராம் எவ்வளோங்க? 114 ரூபா. அதை வந்து 612 பேருக்குங்க எவ்வளோ ஆகுதுங்க?
சொல்லியிருந்தா முதலே பார்த்துட்டு வந்திருப்போம். அதனால் நானே பார்த்துட்டு வந்துட்டேன். எவ்வளோங்க? 70,000 ரூபாய். எவ்வளோங்க? 612 கிராம் வெள்ளியுடைய விலை இப்பொழுது இன்றைய நாளில் 70,000, சுமார் 70,000 ரூபாய். அப்போ ஒருத்தர்கிட்ட 70,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுங்க, அவரும் குர்பானி கொடுக்கணும். ஆடு கொடுத்தா ஒரு ஆடு கொடுக்கணும், மாட்டில் கொடுத்தா 7ல் ஒரு பங்கு கொடுக்கணும். ஒட்டகம் சொல்ல வேணாம், குர்பா ஒட்டகம் பேசக்கூடாது. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அதில் ஏழில் ஒரு பங்கு கொடுக்குறோம். புரியுங்களா? கடமை இல்லாதவர்களும் கொடுக்குறாங்க, இருந்தால் அவங்க நன்மை கிடைக்கும். குர்மா நன்மை என்னங்க? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், குர்பானி என்னுடைய நன்மை இருக்கிறதே, நீங்கள் குர்பானி கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ் எவ்வளோ சந்தோஷப்படுறான்னு சொன்னால், அந்த குர்பானி கொடுக்கும்போது குர்பானியுடைய முதல் சொட்டு ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னாலேயே உங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறார். அந்த குர்பானி பிராயினுடைய ஒவ்வொரு முடிக்கும் பகரமாக அல்லாஹ் நன்மை எழுதுகின்றார். நாளை மறுமையிலே சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் கடந்து செல்வதற்கு வாகனமாக அமைத்து கொடுக்கின்றான். மிக முக்கியமானது நான் சிராத்துல் முஸ்தகீம். அதை கடந்து போனால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். நரகத்துக்கு மேலே இருக்கும் அந்த பாலம், முடியை விட மேலே மெல்லிசு, கத்தி கூர்மை விட மிக கூர்மையானது. அதில் கடந்து போகணும். யார் கடந்து போவாங்க? நல்லடியார்கள். அதை கடந்து போகிறதுக்கு நம்ம நடந்து போக முடியாது, வாகனத்தில் உட்காந்து போகலாம். அதுக்கு என்ன செய்யணும்? குர்பானி கொடுத்தா வாகனத்தில் போயிடலாம், அது கூட்டம் ஒப்படைச்சிடும். அவ்வளோ எவ்வளோ சிறப்பு இருக்கிறது. அடுத்து இன்றைய இந்த துல்ஹஜ்ஜினுடைய நாட்களில் மிக முக்கியமானது நாங்கள் ஐயாமு தஷ்ரீக்னு சொல்லுவோம். பிறை 9லிருந்து பிறை 13 வரைக்கும், பிறை 9 ஃபஜர்லேருந்து பிறை 13 அசர் வரைக்கும் ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்லணும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து சொல்லணும். புரியுதுங்களா? இப்போ இன்னைக்கு ஃபஜர் சொல்லிட்டோம். இதுக்கு பிறகு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சொல்லணும். தனியாக தொழுதாலும் சொல்லணும், ஜமாத்தா தொழுதாலும் சொல்லணும். பெண்கள் வீட்டில் சொல்லிக்கணும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த புனிதமான மாதம் இருக்கிற துல்ஹஜ் மாதம் தீன் விஷயத்திலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நமக்கு சிறப்பாக வைத்திருக்கின்றான், துன்யா விஷயத்திலும் சிறப்பாக வைத்திருக்கின்றான். எனவே நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் துல்ஹஜ் மாதத்தினுடைய அனைத்து சிறப்புகளையும் முழுமையாக பெறக்கூடிய நல்லடியார் கூட்டத்திலே சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.